திருவருள் சக்தி டிவி,
வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
தனுஷ் அக்ஷயா திருமணம் 6 மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் நடக்கும் என நெப்போலியன் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்த நடிகர் தான் நெப்போலியன். இவர் ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு தனுஷ், குணால் ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். இவர்களில் மூத்த மகன் தனுஷுக்கு சிறு வயதிலேயே தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மகன் சிகிச்சைக்காக இந்தியாவை விட்டு நெப்போலியன் குடும்பத்துடன் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தார். அங்கு தனுஷுக்கு முறையான சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருவதால் அங்கு விவசாயம், ஐடி தொழில் என குடும்பத்துடன் செட்டில் ஆகிவிட்டார். இந்நிலையில் தனுஷுக்கு மருத்துவர்களின் ஆலோசனையின்படி திருமணம் செய்ய நெப்போலியன் முடிவு செய்தார். அப்போதுதான் ஜெயசுதாவின் வீட்டு பக்கத்தில் இருக்கும் அக்ஷயா குடும்பத்தினர் அறிமுகமாகியுள்ளனர். இரு குடும்பத்தினரும் பேசி கடந்த 7ஆம் தேதி தனுஷ் அக்ஷயா தம்பதிகளுக்கு ஜப்பானில் திருமணம் செய்து வைத்துள்ளனர். இவர்களின் திருமணத்தில் ராதிகா சரத்குமார், மீனா, குஷ்பு, சுஹாசினி, கலா மாஸ்டர் கார்த்தி குடும்பத்தினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமெரிக்காவை பொறுத்தமட்டில் இருவருக்கும் உடல்நிலை சரியாக இருந்து குடும்பம் நடத்தும் அளவுக்கு இருந்தால் மட்டுமே திருமணம் நடத்த அனுமதி கிடைக்கும். இதனால் மகன் திருமணத்தை ஜப்பானில் நெப்போலியன் நடத்தியுள்ளார். சுமார் 150 கோடி செலவில் நடத்தப்பட்ட இந்த திருமணத்திற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். திருமணம் முடிந்தாலும் ஜப்பானிலேயே 6 மாதங்கள் இருவரும் தங்குவார்கள். அதன் பிறகு அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளனர். ஜப்பானின் சட்டத்திட்டங்கள் அமெரிக்காவுக்கு பொருந்தாது என்பதால் அந்த நாட்டு முறைப்படி தனுஷ் அக்ஷயாவுக்கு 6 மாதங்கள் கழித்து மீண்டும் திருமணம் செய்வார்கள் என நெப்போலியன் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.